மழையினுடைய இன்னொரு பெயர் எப்படின்னா பின்மாரி மழை, அவுட் போரிங். ஆமென் என்று சொல்ல, எந்த மழை? பின்மாரி மழை. இனி பெய்ய பண்ண போகிறது என் மேல ஒரு, ஆமா சொல்லுங்க, பின்மாரி மழை. எல்லாரும் சொல்லுங்க, இனி என் மேல ஒரு பின்மாரியின் மழை பெய்ய பண்ண போகிறார். ஆமே. பின்மாரி மழைன்னு சொல்லலாம், அல்லது அக்கினி மழை சொல்லுங்க. இந்த மழை என் மேல, என்னுடைய என் மேல எந்த மழை பெய்ய பண்ண போகிறாரு? அக்கினியின் மழை. சொல்லுங்க, என் மேல எந்த மழை பெய்ய பண்ண போறாரு? அக்கினியின் மழை. இது அப்படியே நீ தியானிச்சுட்டு இருக்கிற பொழுதுதான் கர்த்தர் என்கிட்ட சொன்னாரு, இது சவால்களை சந்திக்கிற மழை. உங்க வாழ்க்கையில வருகிற இது, அதாவது இனி பயங்கரமா நீங்க இருக்க போறீங்கம்மா. ஆமா, இந்த இந்த சப்புன்னு அல்லேலியால வேண்டாம், நல்லா நல்ல சத்தமா சொல்லுங்க. சவால்களை சந்திக்க போறீங்க. இனி தேவன் உங்களை எப்படி செய்ய போறாரா? சவால்களை சந்திக்க பண்ண போகிறார். இந்த மலையினுடைய பெயர் என்னன்னா, நான் சவால்களை சந்திக்க போகிறேன். யார் அப்படி சவாலை சந்திச்சார் சொல்லுங்க பாக்கலாம். ஆ, குட், சூப்பர். எலியா. எலியா எதை சந்திச்சாரு? சவால்களை. ஏன்னா ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்துல வாசிக்கிற பொழுது அங்க ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. யாரா இருக்கு? யாரா இருக்கு? ஆகாப்புக்கும் எலியாவுக்கும். ஏன்னா பாகாலின் தெய்வம் அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா மழையின் தெய்வம் அர்த்தம். பாகாலின் தெய்வம் என்ன அர்த்தம்? மழையின் தெய்வம். அப்போ ஆகாப் சொல்றாரு, என் தெய்வம் தான் மழை கொடுக்குதுன்னு. யார் சொல்றா? ஆகாப் சொல்றா. எலியா சொல்றாரு, இல்ல இல்ல, என் தெய்வம் தான் மழை கொடுக்குது. ரெண்டு பேத்துக்கு இப்படி போராட்டம் நடக்குது நடக்குது. ஆகாப் சொல்றாரு, என் தெய்வமான பாகாலின் தெய்வம் தான் மழையை கொடுக்கிறது என்று அவர் சொல்றாரு. எலியா சொல்றாரு, இல்ல இல்ல, இஸ்ரவேலின் தேவன் தான் மழையை கொடுக்கிறார். பாத்துக்கலாமான்னு சொன்ன பொழுதுதான், நீ மழையை பெய்ய பண்றது வேற, இப்ப நான் மழையவே என்ன செய்யறேன்? வானத்தை அடைக்கிறேன். நான் வானத்தை அடைச்சிட்றேன். என்ன சொல்றேன்? உன் நீ உன் தெய்வம் தான் மழை கொடுக்குன்னு சொல்றீல, கூப்பிட்டுக்கோ. உன் தெய்வம் தானே மழை கொடுக்குன்னு சொல்ற, நீ கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வானத்தை அடைத்தார் எலியா. ஆமேன் என்று சொல்லலாமா? ஆமேன் என்று சொல்லலாமா? வானத்தை அடைத்தார் எலியா. அப்போ எத்தனை வருஷம்? மூன்று வருஷமும் ஆறு மாதமும் வானம் அடைக்கப்பட்டது. எலியா யார் தோத்தா? ஆகாப் தோத்தா. இப்ப இதை எதுக்கு சொல்றேன்னா, இந்த மழையை யாரு பெய்ய பண்ண வைத்தது? எலியா. எலியா கர்த்தரே தெய்வம் என்று நிரூபித்து வானத்திலிருந்து அக்கினியையோ மழையையும் என்ன செஞ்சாரா என்ன செஞ்சாரா கட்டளையிட்டு வர வைத்து கர்த்தரே தெய்வம் என்று நிரூபித்தார். இதுதான் சவால்களை சந்திக்கிற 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 மழை. ஆமா, இனி கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய போற காரியம் சவால்களை.